நம்மளோட பாரம்பரிய உணவில் ரசத்துக்கு எப்போதுமே முக்கிய பங்கு உண்டு. நாம் எவ்வளோ பெரிய விருந்து சாப்பிட்டாலும் ஃபைனலாக ஒரு டேஸ்டான ஒரு rasam சாப்பிட்டா தான் அந்த விருந்தே முழுமையாக கம்ப்ளீட் ஆகும்.
அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ரசத்தை எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாமா?
Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ டேஸ்டான rasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு ஸ்பூனாக கூட எடுத்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, மிளகும் ஒரு ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவு விதை கொத்தமல்லி, ஒரு ஏழு பல் பூண்டு எடுத்திருக்கேன். பாருங்கள், சின்னதும் மீடியம் சைஸ் பூண்டும் அந்த மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி எடுத்து அதை கையால் நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொதிக்க வச்ச தண்ணியை ஊற்றி தக்காளியை நல்லா ஊற வச்சுக்கலாம். சிலர் தக்காளி வந்து பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரி செய்யும்போது வந்து தக்காளி பச்சை வாசனை இல்லாமல் வெந்நீரில் ஊற வைக்கிறதுனால நல்லா ஊறி வரும். பிசைஞ்சு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நான் ஒரு மீடியம் சைஸ் நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அதை அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். புளிப்பு உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக புளி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவு rasam வைக்கிறேன். அதுக்கு இந்த அளவுகள் சரியாக இருக்கும். இந்த புளியை நல்லா பிசைஞ்சு எடுத்து இந்த புளி தண்ணியை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப் தக்காளியில் ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா ஆறி ஊறி இருக்குது. இப்போ தக்காளியை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒன்று ரெண்டு தொளி தனியாக கையில் வந்துச்சுன்னா அந்த தொளியை தனியாக எடுத்துடலாம். மற்றபடி தக்காளி எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். ஊற வச்சதுனால பிசைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெந்நி ஊற்றி ஊற வச்சதுனால. இதை பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறமா
நாம் கரைச்சி வச்சுருக்கிற புளியை கையாலேயே ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லியை இந்த மாதிரி கையாலே கொஞ்சம் பிசைஞ்சு ரெண்டு கையால் அதை பிச்சு போட்டு உள்ளே சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். தக்காளி, புளி தண்ணி, இந்த கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா சேர்த்து அழுத்தி பிசைஞ்சுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா நம்ம எத்தனை பேருக்கு வைக்க போகிறோமோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் நிறைய பேருக்கு வைக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாம் எல் சேர்த்துருக்க எல்லா பொருட்களோட அளவும் அதிகமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ சீரகம், மிளகு எல்லாத்தையும் நாம் எடுத்து வச்சுருந்ததெல்லாம் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு.
மையாக அரைக்காமல் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம்.
இப்போ ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாயும் ரெண்டு கொத்து கருவேப்பிலும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ rasam செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். முக்கால் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம்.
கடுகு வெடித்ததும் நாம் எடுத்து வச்சுருக்கிற ரெண்டு காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாவை நான் கிள்ளி போட்டிருக்கேன், ஒன்று முழுசாக போட்டிருக்கேன். அப்புறமா நாம் அரைச்சி வச்சுருக்கிற சீரகம், மிளகு, பூண்டு, மல்லி அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நாம் ரொம்ப வதக்கக்கூடாது. லைட்டாக ஒரு
டென் செகண்ட்ஸ் மட்டும் கிண்டி விட்டுட்டு
ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் அதையும் சேர்த்து
லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு தான் செய்யணும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம்.
உடனே நாம் கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் பெருங்காயம், சீரகம், மிளகெல்லாம் வதக்கும் போது அது தீஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் தான். அதுக்குள்ளே நாம் அரைச்சி வச்சுருக்கிற பொருட்களெல்லாம் சேர்த்துட்டு மஞ்சள் பெருங்காயம்லாம் சேர்த்துட்டு உடனே நாம் தக்காளி தண்ணியை சேர்த்துடணும்.
இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன்.
நீங்கள் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் இந்த சைடில் மட்டும் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த ஓரங்களை பார்த்திங்கன்னா லைட்டாக பபிள் பபிளாக வர ஆரம்பிக்குது. இப்போ பாருங்கள், உள்ளேயும் கொஞ்சம் லைட்டாக எல்லா பக்கமும் பபிள் வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் நுர பொங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம லைட்டாக கரண்டி வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா நுர பொங்கி rasam பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக நடுவில் ஒரு கொதி வர ஆரம்பிக்கும் போதே கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும்.
இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா மணக்க மணக்க ரொம்பவே டேஸ்ட்டான rasam ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், எல்லோரும் கேட்டு வாங்கி குடிக்கவே செய்வாங்க. அந்தளவு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லைஃப் தான் நல்லா சுவைத்து சாப்பிட நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் உணவே மருந்துங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ சுவையான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை சுவைத்து மகிழுங்கள். Thanks for வாட்சிங்.